துலாம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்கியத்தில் அமர்ந்த சுக்கிர பகவான் பாக்யாதிபதியோடு புதன்கிழமை வரை அங்கு அமர்ந்திருப்பார். லாபாதிபதியும் சூரிய பகவானும் ஆகிய கிரகம் அங்கே சேர்ந்து அமர்ந்திருப்பதால் பலனும் பயனும் அடையக்கூடிய யோகம் பெற்ற துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி துளாராசி என்பதே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானும், ஆறாம் இடத்தில் ராகு பகவானும், ஏழாம் இடத்தில் மங்கள கிரகமாகிய செவ்வாய் பகவானும், எட்டாம் இடத்திலே குரு பகவானும், அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் ஆறாம் இடத்திலே உங்களுக்கு மறைந்து அமர்ந்திருப்பது லாபத்தை கொடுக்கும். அடுத்து பாக்கியஸ்தானத்திலே சூரிய பகவானும் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானும் அவரோடு செவ்வாய்க்கிழமை வரை புத பகவானும் அமர்ந்திருப்பார்கள். அடுத்து பத்தாம் இடத்துல புதன்கிழமை அன்னைக்கு புத பகவான் வந்து விடுவார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். ஜீவனாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு வளர்ச்சி ஸ்தானமாகிய மூன்றாம் பாவத்திலும், அடுத்து நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். சந்திரனுடைய சரணமே உங்களுக்கு இந்த வாரம் நல்ல லாபத்தை கொடுக்க போகிறது. என்ன, ஜீவனாதிபதி வளர்ச்சியை நோக்கி செல்லும் பொழுது பொருளாதாரத்தில் மேன்மை அடைவீர்கள். சுக்கிரன் பாக்கியத்தில் அமர்ந்தால் இன்னும் பலமான யோகம். அதனால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். தனாதிபதி குடும்பாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறனால குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். வட்டி இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் இந்த வாரத்தில் திருப்திகரமாக சரியாக செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏற்றம் காணும் அளவுக்கு லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் அவர்களால் கிடைக்கக்கூடிய சொத்துக்களும் உங்களுக்கு ஆதாயமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு.
துளாராசி என்பதிலே பொதுவாக இந்த வாரத்தில் ஜீவனாதிபதி வருகையினால் யோகங்கள் நல்ல நிறைய கிடைக்க போகுது. அதனால் தொழிலில் ஒரு முன்னேற்றம் அடைய போகிறீங்க. வியாபாரத்தில் பல நுணுக்கங்களை அடைய காத்திருக்கீங்க. தொழிலாளர்களுடைய ஒற்றுமை உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இன்னும் பலமான ஒரு தொழில் நிலைகள் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் இதுகாரும் இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறி பலமான எதிர்காலத்திற்கான அடித்தளமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. வியாபாரத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் பங்குச்சந்தையிலேருந்து ஆரம்பித்து ஆடை ஆபரணத்துறை, கலைத்துறை இதெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. உத்தியோக சொல்ல பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம். எதிர்பார்த்த வா விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்க போகுது. பணிச்சுமைகள் குறையும். ஆனால் அலைச்சல் நிறையா இருக்கும். வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுற்றுலா ஸ்தலங்களுக்கோ அல்லது வெளி ஊர்களுக்கோ செல்லக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல திருப்திகரமான வாரம். அது ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, மங்களமும் யோகமும் கூடிய வார வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு திருப்தியாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரம் தான். பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. திருப்திகரமாக இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த உடல் மனம் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மாணவ செல்வங்களே, இந்த வாரம் உங்களுக்கு கோல்டன் வீக் அப்படின்னு சொல்லுவோம். கலை, கவிதை, கட்டுரை, விளையாட்டுத்துறை, கணினி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக இந்த வாரத்தில் வந்து அதாவது எதிர்காலத்தில் என்ன ஆக ஆக வேண்டும் என்று தீர்மானிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த வாரத்தில் வந்து ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. அதனால் அதுக்கான பலன்களை நீங்கள் தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு பூரா இந்த வாரம் சுப செய்திகள் கிடைக்கும். ஆனால் சுபமங்கலத்தை அடுத்த வாரம் ஒத்தி வைத்துக் கொள்ளுதல் நலம் தரும். இந்த வாரத்தில் மூன்று நாட்கள் இந்த மரண யோகம் வரக்கூடிய காரணத்தினால அந்த மரண யோகம் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் கொடுக்காது. அதனால் மரண யோகத்துக்கு காரண கட்டங்களில் சுபமங்கலத்தை பேசுவதை ஒத்தி வைத்தல் நலம் தரும். அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் நிச்சயமாக பலமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்யோன்யம் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் இணக்கமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவர் உங்கள் பேச்சை கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோடு அவர் வழி வந்த உறவினர்களும் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் இணக்கமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் இதுவரை கஷ்ட நஷ்டங்கள் எவ்வளவோ இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் இனி வந்து இந்த வாரம் உங்களுக்கு பலனுள்ள வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி பெண்களுக்கு சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மனம் விரும்பிய மணாளன், அதே போல் மங்களகரமான செய்திகள், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள், புத்திரபாக்கியங்கள், குழந்தைகளால் நன்மையும் குழந்தைக்கு நன்மையும், உங்களால் கணவருக்கு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மனையும் பஞ்சமுக தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறை சஷ்டி திதி வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான தேய்பிறை சஷ்டி வருகிறது. புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கஷ்டங்கள் யாவும் கலைந்து செல்வதற்கான வாரமாக இந்த வாரம் தேய்பிறை அஷ்டமி திதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. பலன்கள் உங்களுக்கு பயனாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வாரத்தில் வந்து முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தினத்தை பொறுத்தளவுக்கு திதி தேய்பிறை துவிதியை திதியும் பூராட நட்சத்திரம் இரவு ஏழு மணி வரையும் சித்தியம் கூடிய நாளாக வருகிறது. அடுத்து திங்கக்கிழமை அன்னைக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று யோக பலங்கள் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. எல்லா யோகமும் வளமும் கூடிய ஒரு நாளாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. இந்த நாள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.